இந்த உலகம் மாயை எனில் எனக்கு ஏன் அப்பட்டமாக உண்மையாக தெரிகிறது என்று ஒருவர் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வது அப்படிங்கிறதான் கேள்வி. ஓகே, இது ரொம்ப ஈஸி டு ஆன்சர். ஏன்னா நீங்க உண்மைன்னு பார்த்தா உண்மையா தான் தெரியும், பொய்ன்னு பார்த்தா பொய்ன்னு தானே தெரியும். என்னய்யா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா கேட்கலாம். அழகா நீங்களே ஆரம்பிக்கும் போது ஜீவ சிருஷ்டியை கொண்டு வந்து ஆரம்பிச்சீங்க. ஏங்க நீங்க கருப்புன்னு நினைச்சு பார்த்தா கருப்பா தாங்க தெரியும், வெள்ளை நினைச்சு பார்த்தா கருப்பை வெள்ளை நினைச்சு பார்த்தா வெள்ளையா தானே தெரியும். இது எல்லாமே என் எண்ணம், அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் எனக்கு அனுபவமா மாறிட்டு இருக்கு. எண்ணங்களில் தானே அனுபவமே வருகிறது. நான் எண்ணங்களே இல்லாத போது அனுபவங்களே இல்லை. எண்ணமே மாயை, அனுபவங்களும் மாயை, தேர்போர் உலகம் மாயை. இதை சிம்பிளா புரிஞ்சுக்க கூடாதா அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்க. கரெக்ட் தான். ஓகே, நீங்க எந்த ஒரு பாவனையில இருந்து பேசுறீங்க அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஜீவ கல்பனை என்ற அடிப்படையிலிருந்து பார்க்கும்போது அந்த ஜீவ கல்பனையால் அனுபவிக்கப்படுகின்ற அத்தனை அனுபவங்களும் பொய் என்பதை மிகச் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு நானும் உடனே சொல்லிட்டேன். ஏன்பா நீ எந்த கல்பனையுமே இல்லாம இருந்தா மட்டும் உனக்கு அனுபவமே கிடைக்காதா? உன் கற்பனையிலிருந்து மட்டும்தான் அனுபவம் வருதுன்னு பேசிட்டு இருக்க. நீ எந்த கற்பனையும் இல்லாம இருந்தாலும் நான் வந்து பலார்னு ஒண்ணு அடிப்பேன்ல, அப்போ அந்த அனுபவம் எங்கிருந்து வந்தது? அப்ப அதை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளப் போகிறாயா என்று நாம ஒரு வாதத்தை வச்சோம். சரியா? அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே எனக்கு ஒருவன் அடித்தான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடித்தானா அல்லது அடிப்பது போல் நமக்கு தெரிகின்றதா? அதுக்கப்புறம் அந்த முக்கியமான அந்த விஷயத்துக்கு போயிடலாம். நான் மெயினா உங்களை கன்ஃபியூஸ் பண்ண பார்த்தது எந்த இடத்துல அப்படின்னு சொன்னா, வலியும் மாயை தானே. ஒருவனுக்கு வலி வருகிறது என்றால் அந்த வலியும் மாயை என்றால் அவனுக்கு வலிக்க கூடாதல்லவா அப்படின்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றதுக்காக நான் கேட்டேன். இங்க வலிக்க கூடாது என்ற அந்த அர்த்தம் என்னன்னா, அவனுக்கு வலிக்கும் ஆனா வலிக்க கூடாது. ஏன்னா மாயை அப்படின்னா இருக்கும் ஆனா இருக்காது, அதுதான் அர்த்தம். இப்ப காணல் நீர் சொல்லும்போது ஈஸியா புரிஞ்சது உங்களுக்கு. காணல் நீர் இருக்கும் ஆனா இல்ல. அதே மாதிரி வலிக்கும் ஆனா வலிக்காது. So this is the way you have to understand அப்படின்னு சொல்லணும். ஆனா நம்மளால அந்த மாதிரி இருக்க முடியுதா? காணல் நீர் இருக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்க முடியுது, ஆனா வலிக்கும் வலிக்காது புரிஞ்சுக்க முடியுதா? உங்களுக்கு வலிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அதை வலிக்கலைங்கிற ஃபீலிங்ல அதை என்ஜாய் பண்ண முடியுதா? அது வலிச்சிட்டு இருக்கும் போதே இது மாயை தான், இது உண்மையில் எனக்கு உண்மையான வலி இல்லை, இது ஒரு பொய் வலி, அது இன்ஃபேக்ட் இது இன்னும் என் எண்ணங்களிலிருந்து உண்டான ஒரு வழிதான். மனம் இல்லாத போது அங்கே அனுபவமே இல்லை. இந்த வழியும் என் மனதால் தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல ஜீவ கல்பனைன்னு சொன்னீங்களா, இப்ப வந்து சப்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லிருங்க. என்னுடைய கான்சியஸ் கல்பனை இல்லாமலும் கூட எனக்கு ஒரு அனுபவம் ஏற்படுகிறது என்பதற்காக அது என் எண்ணங்களினால் ஏற்படாத அனுபவம்னு சொல்லிட முடியாது. அதுவும் என் எண்ணங்கள்ல இருந்து வந்தது, எனக்கு தெரியாம வருது, ஏற்கனவே போட்டு வச்சது கர்மா. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்ல இருந்தா கர்மா என்ன வந்து ஓங்கி அடிக்கிறேன், எனக்கு ஒரு வலி வருதுன்னா கர்மால இருந்து வருது. கர்மாங்கிறது என்னது? நான் போட்டு வச்ச எண்ணம், நான் ஏற்கனவே எழுதி வச்ச எண்ணம், எனக்கு எது எது எப்ப என்ன நடக்கணும்னு நான் பிளான் பண்ண எண்ணம். ஸோ எல்லாமே தாட் தான். சரியா? அப்ப without thought there is no experience அப்படின்னு நம்ம பார்த்த மாதிரி, இந்த வலி அப்படின்னு வந்தா கூட, நான் நினைக்காமலே இந்த வலிங்கிறது வந்தா கூட, அந்த வலியும் என் எண்ணங்களிலிருந்து உருவானதுதான். எண்ணமே மாயை ஆதலால் இந்த வலியும் மாயை என்று மிக தெளிவான புரிதலோடு உன்னால் அனுபவிக்க முடிந்தால், சரியா? அப்ப இந்த வலிக்குமா வலிக்காதான்ற கேஸ் எப்படிங்க கரெக்டா புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த வலிக்கும் அப்படிங்கிறத 100% பொய் அப்படின்னு நீ தீர்மானிக்கும் போது அந்த வலி உனக்கு சமாதானம்னு அண்ணா சொன்ன மாதிரி சுகமானதாக மாறும். சொரூப சுகம் உனக்கு எம்மி அளவு டிஸ்டர்ப் ஆகாது. நீ எப்பயுமே சமாதானத்துல இருக்கிறவன், அதுதான் உன் சொரூபமே. நீ எப்பயுமே ஆனந்தத்துல இருக்கிறவன், சச்சிதானந்த சொரூபினி. அது உனக்கு 0.5% கூட டிஸ்டர்ப் ஆகாது மாயையில. ஏன்னா மாயைங்கிறது வந்து உனக்கு ஒன்னும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உன் சொரூபமே சுகம்தான். அந்த சொரூப சுகத்தை தான் நீ மாயையில் வெளிப்படுத்தி மகிழ்கிறாய் என்றுதான் சொன்னமே தவிர, மாயை வந்து புதுசா ஒண்ணும் நமக்கு கொடுக்க போறது இல்லை அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, இந்த பொய் வலி என்று நாம் சொன்னது, நாம் சொரூப சுகத்தில் இருந்து கொண்டு சும்மா நாச்சுக்கும் வெளிப்படுத்துகின்ற அந்த வலி எனும்போது வலிக்கும். ஆனால் அந்த வலி உன் சுச்சிதானந்த சொரூபத்திற்கு எல்லளவும் பங்கம் இல்லாமல் இருக்கும் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி அதான் 20 நிமிஷம் கழிச்சு காணாம போயிடும்ல அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு அனுபவிக்கிறது அப்படிங்கிறது ஏன்னா மேபி ஸ்டார்டிங் பீரியட்ல நீங்க வச்சுக்கலாம், தப்பில்லை. சாதகனுக்கு வந்து அப்படித்தான் இருக்கும். ஏன்னா இது வந்து மாயை மாயைன்னு சொன்னா கூட அங்க வலி வலி உண்மையாய் வலியாக அனுபவிச்சுட்டு இருப்பான். பட் அதை வந்து இந்த ஸ்ட்ரென்த் மூலியமாக அது பொய் வலி என்று அவன் ஆணித்தரமாக போடுகின்ற வரைக்கும் கொஞ்சம் வலி எடுக்கத்தான் செய்யும். அது ப்ராசஸ் வேணா வச்சுக்கோங்க. பட் உண்மையான ஞானிக்கு அப்படிங்கிறப்போ அது வலிக்கும், ஆனால் வலிக்காது என்பது மிகப்பெரிய உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த வலிக்காது என்று சொல்வதற்கு என்னன்னா, அந்த சொரூப சுகமே அங்கே வலியாக தென்படுகிறது. அதனால் அதை ரியல் வலி என்று எடுத்துக்கொள்ளல் ஆகாது என்ற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? சரி, இப்ப கொஸ்டின் வந்து உலகம் மாயையெனில் எனக்கு ஏன் உண்மையாக தெரிகிறது அப்படின்னு சொன்னோம். ஏன் உண்மையாக தெரிகிறது? நான் சொன்னதுதான் ரொம்ப சிம்பிள் ஃபேக்ட், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேக்ட். உண்மையா நினைக்கிறதுனால உண்மையா தெரியுது இல்லையா? சரி, வெறும் நினைப்புத்தான் உலகம், நினைப்புத்தான் அனுபவம், நினைப்புத்தான் இங்கே மாயா உலகமாக விரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இந்த நினைப்பை உண்மை என்று ஏன் நம்பினேன்னு அடுத்த கொஸ்டின் வருது. சரியா? It's very simple. நமக்கு ஜீவ கல்பனை ஒண்ணு கொடுத்தான்ல, அதையாவது லூசுத்தனமா தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஜீவ கல்பனையை என்னைக்காவது ஒருத்தன் அவன் அந்த கற்பனைக்குள்ள இவன் வந்து ஒரு அமெரிக்காவுக்கு போற மாதிரி அங்கே பல பேர் கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்போது அந்த அமெரிக்காவும் அந்த பல பேர் டான்ஸ் ஆடுவதும் அனைத்தும் நானே என்ற உணர்வுல அவன் பண்றதே இல்லையே.
எவ்வளவு பெரிய ஃபூலிஷா பண்ணிட்டு இருக்கான். அதுல ஒரு 10 பேர் இருந்தா அந்த 10 பேர்ல 9 பேர் இவன் அடிச்சு துவம்சம் பண்ற மாதிரி, அந்த 9 பேர் கதற மாதிரி, இவன் ஒருத்தன் வந்து ஜாலியா இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். சரியா? சோ எந்த அளவிற்கு நாம் எனது எண்ணங்கள் நான் உருவாக்குகின்ற கேரக்டர்ஸ், ஆனால் அது நான் அல்ல என்று எப்படி முட்டாள்தனமாக மறக்கின்றேனோ, அப்படித்தான் இந்த எண்ணங்களால் ஆன இந்த அனுபவங்களை நான் மறந்துவிட்டு அதை உண்மை என்று நம்பினேன். சரியா? அப்ப என் கல்பனையில நான் செய்யற அந்த கேரக்டரையே நான் தவறாக உண்மையாக சித்தரித்துக் கொண்டு, அதாவது உண்மையாக சித்தரிக்கிறது அப்படிங்கிறத விட ஒரு கேரக்டர் மட்டும் நான் உண்மையா பாக்குறேன், மீதி கேரக்டரை வேற ஒரு உண்மையா பாக்குறேன், அனைத்தும் ஒன்றுன்ற தத்துவத்தை மிஸ் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? அப்படி மிஸ் பண்ற மாதிரி நான் மிஸ் ஆகிறேன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஏன் அப்படி வச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டுவாலிட்டி, அதாவது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ், இருமைகள்னு சொல்லக்கூடிய விருப்பு வெறுப்பு, அதாவது மானம் அவமானம், வெற்றி தோல்வி, இவைகளெல்லாம் மாய விளையாட்டிற்காக எண்ணங்களால் உருவாக்கப்பட்டவை. எண்ணங்களால் மாய விளையாட்டிற்காக உருவாக்கப்பட்ட மான அவமான வெற்றி தோல்வி என்ற புகழ் இகழ், இப்படிப்பட்ட அந்த இருமைகள் என்பது அடிக்ஷன் வருது. புகழ் அடிக்ட் ஆனாலோ, அந்த மானத்துல அடிக்ட் ஆனாலோ, விளையாட்டுல ஏதாவது ஒண்ணுல உங்களுக்கு விருப்பம் ஏற்பட்டால், அடிக்ஷன் ஏற்பட்டா அந்த மாயை என்பது மறைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்ப மாயை தான், அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை. ஆனால் அது மாயையை மறந்து விட்டு உண்மை என்று நீ நம்புகின்றாய், அதனால் அது உண்மையாக தெரிகிறது. மாயை என்று நீ உணர்ந்து விட்டால் அது மாயையாகத்தான் இருக்க போகிறது. சரியா? அவ்வளோ சிம்பிளான ஒரு ஃபேக்ட். ஏன் உண்மையாக தெரிகிறது அப்படின்னு சொல்லும்போது, உண்மையா பார்த்தா உண்மையா தெரியும், பொய்ன்னு பார்த்தா பொய்யா தெரியும். அது உன் ஜீவ கல்பனை மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த உலகமே ஈஸ்வரனும் நீதான், ஜீவனும் நீதான், பிரம்மமும் நீதான். ஆதலால் இங்கே அனைத்தும் நீயாக இருக்கும் போது இங்கே தென்படுவது உனது கல்பனை இல்லாமல் வேறொரு கல்பனையாக இருக்க சான்ஸே இல்லை. ஈஸ்வர கல்பனைன்னு சொல்லவே கூடாதுன்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஈஸ்வரன் கல்பனை செய்வதே இல்லை. ஜீவ கற்பனையை தான் அவன் வந்து கர்மபல தாதாவாக இருந்து கொண்டு அவ்வப்போது எக்ஸிக்யூட் பண்றான். ஸோ அப்போ வந்து ஈஸ்வரன் பண்ற மாதிரி உங்களுக்கு தெரியுது. ஆக்சுவலா ஈஸ்வரனுக்கு கல்பனையே கிடையாது. அவன் பாவம் ஒரு நம்மள வந்து ஆட்டுறதை அனுபவிக்கிறதுக்காக வந்தவன். நம்ம தான் ஆட பிறந்தவர்கள். சரியா? நம்ம தாட்டை உற்பத்தி பண்ணி என்ஜாய் பண்ண பிறந்தவங்க நம்ம தான். ஸோ தேர்ஃபோர் இங்கே கல்பனை என்றாலே அது ஜீவனின் கல்பனை மட்டும்தான். இங்கே நான் கற்பனை செய்வதை மட்டும்தான் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். வெதர் எனது கர்மாப்படி வந்தாலும் சரி, ஈஸ்வரன் ஆட்டுவிக்கிறபடி வந்தாலும் சரி, நான் எந்த எண்ணங்கள் இல்லாம இருக்கும்போது அனுபவம் கிடைச்சாலும் சரி, it's nothing but my Kalpana. இங்கே எனது கல்பனையை தவிர எதுவுமே இல்லை என்பதை எவன் ஒருவன் ஆழமாக புரிந்து கொள்கின்றானோ அப்ப நடக்கிற எல்லா விஷயமுமே அவனுக்கு மாயையா தென்படும்.
கற்பனை ஃபீல் ஆன அடுத்த செகண்ட், ஆஹா என்னம்மா நான் வந்து என்னுடைய மாயை சிருஷ்டி சிருஷ்டி நான் மறந்துட்டா கூட பரவாயில்லைங்க, இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சுல என் கற்பனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த உலகை வேற லெவல்ல அனுபவிக்கலாம். காணும் அத்தனை விஷயமும் நானே, எனது கற்பனையால் சிருஷ்டிக்கப்பட்டவையே. ஏன்னா நான் தெளிவா சொல்லிட்டேன், இங்கே இந்த உலகத்தில் காணப்படுகின்ற அத்தனையும் ஈஸ்வரன் கற்பனை செய்வதில்லை. அவன் வந்து பேஸ் பிளாட்ஃபார்ம் உருவாக்குனதோடு சரி, அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே ஜீவ கல்பனை தானே அப்படின்னு பார்க்கும்போது முழுக்க முழுக்க எனது கல்பனையை நான் கல்பனை என்று புரிந்து கொண்ட மாத்திரத்தில் அது கல்பனையாகவே தெரியும், அது பேரானந்தமாகவும் இருக்கும். ஆனால் எனது கற்பனையை உண்மை என்று நான் நம்பும்போது, கற்பனையை போய் மாயையை போய் உண்மை என்று நான் நம்பியதன் காரணமாக எனக்கு ஏற்படுகின்ற அனுபவங்கள் உண்மையாகவே தெரிகின்றன. நான் சிந்திக்கின்றேன் இல்லவா, அந்த சிந்தனையும் ஒரு கற்பனை தான். உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு நான் சிந்திச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே உண்மையா பார்த்துட்டு எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறதன் விளைவு நமக்கு எல்லாமே உண்மையாக தெரிகிறது என்று மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதுமானதுன்னு நினைக்கிறேன். வேற எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்? ஓகே, சூப்பர் எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கொடுத்தாங்க பூபதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, எந்த ஒரு விஷயமும் ஒரு, அதாவது உன்னோட சுரூபத்துல தான் நீ இருப்ப, ஒரு எருமை ஒரு விஷயம் வந்து வரும்போது ஒரு டிஃபரன்ஸ் தெரியும், அந்த டிஃபரன்ஸ்ல நீ மயங்கிடுற அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ நான் தான் இந்த எக்ஸாம்பிள் கொண்டு வந்தேன். வலி வந்தவுடன், வலிங்கிறது வேதனைக்காக சொன்னது, அல்லது ஒருத்தன் வந்து ஒருத்தி வந்து முத்தம் கொடுக்குறா அப்படின்னு வச்சுக்கோங்க. So these are all something. So இவைகள் எல்லாமே இங்கே எனது மனோ கல்பிதத்தால் உருவானது அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்றது, -20 டிகிரிஸ்ல இருக்கேங்க, திடீர்னு அடுத்து 60 டிகிரிஸுக்கு வர்றேங்க, சரியா? அதுவும் ஒரு பெரிய கொடுமை, இதுவும் ஒரு பெரிய கொடுமை. ரெண்டுமே 100% மாயா ஃபீல்ல இருந்தா ரெண்டுமே டிஃபரன்ஸ் தெரியக்கூடாது, அல்லது எந்த ஃபீலிங்கும் இல்லாம இருக்கிறது. இப்போ ஒண்ணும் இல்லைங்க, இப்ப எனக்கு பாடி இருக்கா, இந்த பாடியில எந்த நோயுமே இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னா அந்த பாடி இருக்கிறதே யாருக்கும் தெரியாதுங்க. ட்ரூ ஆர் not? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கை என்கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னா இருக்கு, அதை ஃபீல் பண்ணல இல்லை. நம்ம எந்த உறுப்புகளையுமே நாம ஃபீல் பண்ணாத வரைக்கும் அது இருக்குங்கிறது நமக்கு தெரியறது இல்லை. ஆனாலும் இருக்கு, அவ்வளவுதானே. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் தலை வலிச்சுக்கிட்டு இருக்கு, அவன் தலை இருக்கான்னு கேட்டா லூசா நீ தலை பின்னி எடுத்துக்கிட்டு இருக்குல்ல, இருக்குல்லன்னு சொல்லுவான். டேய் உன் தலை இருக்கிறத நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னா, ஆ இருக்குல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் தானே வருது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எந்த அளவிற்கு நாம் இயல்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா, நீ எந்த அளவிற்கு உனது இப்ப தலை வலி வந்த உடனே உனது அங்கே தலை எனக்கு வலித்து கொண்டிருக்கிறது ஒண்ணு சுகமாக வலிக்கிறது, துக்கமாக வலிக்கிறது. So there is something is happening. அப்ப தாட் வந்து உனக்கு சுகமாக வலிக்கிறதுன்னு சொன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், துக்கமாக வலிக்கிறது அப்படின்னு சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ், சரியா? ஆனா எந்த வலியும் இல்லாம இருக்கும்போது நீ எப்படி இருக்கியோ அதை தான் ரம்ய ரமல சமாதானம்னு நான் எடுத்துக்கிறேன், சரியா? எந்த வலியும் இல்லாம இருக்கும்போது எப்படி இருந்தியோ அதே தான் இப்ப வலி உச்சகட்டத்துல ஸ்டார்ட் ஆகும் போதும் ரம்ய ரமல, ரமல அப்படிங்கிறது உணர்வுன்னு சொன்னாங்க. ஓகே, ரமல எப்படி இருந்தாலும் அந்த சமாதானம் அப்படிங்கிறது எல்லளவும் மாறாமல் இருக்க வேண்டும். அது எப்ப இருக்கும் அப்படின்னா, இந்த வலியும் வேதனையும் நான் முதல்ல வந்து இல்லவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன், எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன்ல, அப்ப வலி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் வருது இல்ல, ஆனா அது உண்மை இல்லை, அது முழுக்க முழுக்க பொய்யாக, ஆனால் சும்மா நாச்சுக்கு நான் விரும்பி நான் அனுபவிப்பதற்காக அது வந்ததுன்னு எவன் ஒருத்தன் ஆழமா தீர்மானிக்கின்றானோ அவன் ஒருவனால் தான் அந்த சமாதானத்திற்குள் செல்ல முடியும்னு சொல்ல வரேன். அதாவது இப்போ நம்ம வந்து என்ன பண்றது, ஓடுறோம், டான்ஸ் ஆடுறோம், ஏதோ ஒண்ணு நிறைய விஷயங்கள் பண்றோம்ல, அப்ப அது வலிக்குது இல்ல, ஆனா அதை நம்மளா விரும்பி கொண்டு வந்து அதை நம்ம வந்து என்ஜாய் பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி இங்க தானா ஒரு வலி வந்தா கூட அது நானா விரும்பி இந்த பொய் வலியை வரவழைத்துக் கொண்டேன் என்ற அந்த ஃபீல் இருக்கும் இல்லையா, அவனால மட்டும்தான் அந்த சமாதானத்துக்கு வர முடியும்னு சொல்ல வரேன், சரியா? எப்போ அதை என்ஜாய் பண்ணக்கூடிய, அதாவது மாயையை உருவாக்கியதே நான், மாயை அப்படிங்கிறது என்ன அடிமைப்படுத்த முடியாது, மாயை நான் அனுபவிப்பதற்காக உருவானது மாயைன்னா நான் தான் ராஜா ஆஃப் மாயா, சரியா? அப்படி ஒரு ஃபீல் எவனுக்கு இருக்கோ அவன் தான் உண்மையில் மாயையை மாயையாக காண்கின்றான் என்ற அர்த்தம் என்று புரிந்து கொள்ளுங்கள். என்ன வேணா வரட்டும் உடம்புக்கு, ஏன்னா நான் எக்ஸ்ட்ரீமா உடம்பு பத்தியே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாதீங்க. ரூட் வந்து உடம்பு தான், மற்றதெல்லாம் கூட நீங்க ஈஸியா துவம்சம் பண்ணிடலாம். அப்போ உடம்பையே தூக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாம் தூக்கணும் மாறிதான் அப்படிங்கிறதுக்காக உடம்பு எக்ஸாம்பிளே வரேன். ஸோ என்ன நிகழ்ந்தாலும் அது பொய்யாக, ஏன்னா உடம்பே பொய்ன்னு ஆயிடுச்சுல்ல, உடம்பே அவன் பொய்யா பார்த்துட்டானோ அப்போ இந்த உடலில் ஏற்படுகின்ற ஹெவி வேதனையாக இருந்தாலும் அதுவும் மாயையால் பொய்யாக ஏற்பட்டதே என்று எவன் ஒருவன் ஆழமாக தீர்மானிக்கின்றானோ அப்போது மட்டுமே எந்த வேதனையும் இல்லாமல் இருக்கும்போது இருந்த சமாதானம் அப்போது எத்தனை வேதத்திலேயும் அதே சமாதானத்தோடு இருக்க முடியும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்னு அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாம இந்த எல்லாத்தையும் அனுபவிச்சீங்க அப்படின்னா நீங்க மாயையை மாயையா பார்த்து அனுபவிக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்ப இன்னொரு விஷயம் நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், சாட்சியாக இருந்து இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுன்னு ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கோம், சரியா? சாட்சியாக இருந்து உலகத்தை அனுபவிக்கும் போது டோட்டலி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அங்க வந்து அனுமான பிரமாணமாக மட்டுமே அடுத்தவர்களின் அனுபவத்தை நாம் அனுபவிப்போம். நமக்கு எல்லாம் ஆடியன்ஸ் ஃபீல் மட்டும்தான் இருக்கும், சரியா? இங்க எனக்கு என்ன ஒரு டிஃபரன்ஸ் அப்படின்னா, இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் ஏன் அடிக்கடி உங்ககிட்ட இதை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஏண்டா மாயையை உருவாக்குனதே புகுந்தாடுறதுக்கு தானே, அனுபவிக்கிறதுக்கு தானே. எதுக்கு சாட்சியா போகணும் நானு? இல்லைன்னா மாயையை விட்டு அவ்யக்த பரபிரம்ம நிலைக்கு நான் ஏன் போகணும்? சூப்பரா இருந்து சந்தோஷமா இருக்கத்தானே நம்ம பிறந்திருக்கோம், அப்படியே இருந்துடலாமே என்று நாம் கண்டிப்பாக கேட்க முடியும், தவறே கிடையாது. இதுவும் ஞானம்தான் என்பதில் எனக்கு மறுப்பில்லை. ஆனால் சாட்சி அப்படிங்கிற விஷயத்துக்கு உங்களை ட்ரை பண்ண சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க சாட்சியா வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா 100% நீங்க மாயையை வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனா விருப்பு வெறுப்பு இல்லாம இந்த மாயையை அனுபவிக்கும் போது நீங்க 100% வின் பண்ணியிருக்கலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அது ஒரு முயற்சியாக தொடரலாம். சரியா? It's an ensuring 100% ensuring factor உங்களுக்கு வேணும் அப்படின்னா, நீங்கள் சாட்சியாக இருந்து உங்களை இந்த மாயையை சாட்சியாக இருந்து கண்டு ரசிக்கும் வல்லமை உங்களுக்கு வறுமையானால், நீங்கள் ஜீவனாக, நான் சொல்றேன்ல, உடம்புல எவ்வளவு பெரிய வேதனை வந்தாலும் அதை மாயை என்ற மிக தெளிவான புரிதலோடு சமாதானமாக உங்களால் வாழ்க்கையில் வெல்ல முடியும் என்ற ஒரு விஷயத்தையும் வழக்கமா நான் பகிர்ந்துகிட்டதுனால அதையும் சேர்த்து இப்பயும் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி இன்சிஸ்ட் பண்ணியே என்னுடைய ஆன்சரை முடிச்சுக்கிறேன்.